Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி.
இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா பீர்க்கங்காயை வச்சு ஒரு சாம்பார்,
ஒரு சிம்பிளான ரெசிபி. ரைஸ் கூட ரொம்ப டெட்லி காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க பீர்க்கங்காயை வச்சு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து என்கிட்ட ஒரு மீடியம் சைஸு 3 பீர்க்கங்காய் வச்சுருக்கேன். அந்த பீர்க்கங்காயை மேலே இருக்கிற தோலை ஸ்லைட்டாக சீவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது 3 மீடியம் சைஸ் பீர்க்கங்காயிலேருந்து எடுத்த க்யூப்ஸ்.
இது வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 60 கிராம் இது வந்து மசூர் தால், சிகப்பு மசூர் தால் ஒரு 60 கிராம் சும்மா களைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 75 கிராம் துவரம்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக ஊறின்னு இருக்கு. ஸோ இது ரெண்டுமே எல்லாமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க கிச்சனில் போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நான் இந்த துவரம்பருப்புலாம் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பை நான் சேர்த்துறேன். நான் பண்ணுறது வந்து இந்த சாம்பார் வந்து ஒரு 7-8 பேருக்காக செய்கிறேன். அதனால் குவான்டிட்டி நிறைய இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் கம்மியாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கூட்டி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சிகப்பு மசூர் தால்,
அது கூடவே இந்த பீர்க்கங்காயை தண்ணிலேருந்து எடுத்து இந்த பருப்போட குக்கரில் சேர்த்துருங்க.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4 காஞ்ச மிளகாய் மாதிரி ஒன்றும் பாதியமாக கிள்ளி சேர்த்துருங்க. சிறு துண்டு புளி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 2 டீஸ்பூன் நெய். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தண்ணி. ஸோ இந்த லெவல் தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த குக்கரை மூடி ஒரு 3 விசில் வந்துடுத்துனா நம்மளோட பருப்பு நல்லா குழசலாக வெந்துடும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்போம். குக்கர் வச்சிடுறேன். குக்கர் விசில் வரட்டும். நம்மளோட குக்கர் முதல் சவுண்டு வருது. நம்மளோட குக்கர் 4 சவுண்டு வந்துடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த பீர்க்கங்காய் சாம்பார் செய்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன்.
ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடட்டும் நல்லா. நான் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம வச்ச எண்ணெய் சுட்டெடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் சேர்த்துறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஒரு 3 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்கு கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன். நான் ஒரு தக்காளி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் மார்க்கெட்டில் கிடைக்கிற சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன். இந்த சாம்பார் பொடி வச்சுருந்த இதையே அலம்பி அந்த மசாலா வந்து தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்ல ஒரு கொதி வரட்டும். நம்ம போட்ட மசாலா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா குக்காகி எண்ணெய் வந்து நல்லா மேலே கிளேஸாக வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்ருங்க. அந்த குக்கர் அலம்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுலேயே இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி. நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்மளோட சாம்பார் நல்லா கொதிக்குது பாருங்க. இன்னும் ஒரு கொதி வந்ததுன்னா நம்மளோட சாம்பார் தயார்.
பீர்க்கங்காயை வச்சு நம்ம பண்ண ஒரு சாம்பார் தயார்.
அட்டகாசமான ரெசிபி. இது வந்து ரைஸ் கூட மட்டும் இல்லை, இட்லி தோசை கூடயும் மார்னிங் பண்ணிங்கன்னா இட்லி தோசை கூடயும் ஈவினிங் தொட்டுன்னு சாப்பிடலாம். ஒரு அருமையான ரெசிபி. நல்லா கொதி வருது. ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பூனில் 2 டீஸ்பூன் நெய், கொத்தமல்லி தூவிட்டேன்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன்.
நம்மளோட பீர்க்கங்காய் சாம்பார் தயார். நம்ம பீர்க்கங்காய் வச்சு செஞ்ச ஒரு சாம்பார், ஒரு அட்டகாசமான ரெசிபி. இது வந்து ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும், ஈவினிங் வந்து டிஃபன் கூடயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அதே எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.